வணக்கம். மீண்டும் பத்திரிகைகளோடு சந்திப்பதில் மகிழ்ச்சி. என்றும் தாயகத்தில் இருந்து வெளியாகி இருக்கும் உதயன் விளம்பரி, தினக்குரல் மற்றும் ஈழநாடு பத்திரிகைகளோடு உங்களை சந்திக்கப் போகின்றோம். இன்று 25ஆம் தேதி ஜூலை மாதம் 2024ஆம் ஆண்டு வியாழக்கிழமை. இந்த நாள் உங்கள் எல்லோருக்குமே பாதுகாப்பான இனிய நல்லதொரு நாளாக அமையட்டும். இலங்கையை பொறுத்தவரையிலே அரசியல் என்பது திட்டமிட்டு நடத்தப்படுகின்ற ஒரு விடயம் என்றும், அதே நேரத்திலே ஒவ்வொரு அணுகுமுறைகளும் சரியான விதத்திலே குறிப்பிட்ட சிலர் ஆட்சியில் இருப்பதற்கும் ஏனையவர்கள் அதனை பயன்படுத்தி சலுகைகளை அனுபவிப்பதற்குமான ஒரு நாடகமாக இந்த அரசியல் இருக்கிறது என்றும் விமர்சிக்கப்படுகின்ற அளவுக்கு இன்றைய அரசியல் நிலவரங்கள் காணப்படுகிறது. குறிப்பாக பெரும் விமர்சனங்களுக்கு மத்தியிலே தேசபந்து தென்னகோன் அவர்கள் போலீஸ் மா அதிபராக நியமிக்கப்பட்டிருந்தார். இப்பொழுது அவர் அந்த பதவியிலிருந்து விலகும்படியான ஒரு விடயம் செய்யப்பட்டிருக்கிறது. இது ஒரு அரசியலிலே ஒரு திட்டமிட்டு நகர்த்தப்படுகின்ற காய் எனவும், இதன் பின்னால் ranilwickremesinghe அவர்கள் ஜனாதிபதியாக இருந்து இந்த விடயத்தை இயக்குகிறார் எனவும் விமர்சனங்கள் முன்வைக்கப்படுகிறது. குறிப்பாக தேசபந்து தென்னகோன் அவர்கள் போலீஸ் மா அதிபருக்கு எதிராகவே நடவடிக்கை எடுக்கின்ற அளவுக்கு ஜனநாயகம் நமது நாட்டிலே இருக்கிறது. எனக்கு எதிராகவும் சபாநாயகருக்கு எதிராகவும் நம்பிக்கையில்லாத தீர்மானங்களை கொண்டு வரக்கூடிய அளவுக்கு ஜனநாயகம் இருக்கிறது என்றெல்லாம் இனி ஜனாதிபதி பேசுவார், இதனை தேர்தலுக்கு பயன்படுத்துவார் என்பது போல இந்த விடயம் தொடர்பாக பேசப்படுகிறது. பல விடயங்கள் இன்றைய தினம் விரிவாக பார்க்க இருக்கிறது. தமிழர் பகுதியிலே இன்னமும் துப்பாக்கி சூட்டு சம்பவங்கள் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. நெல் காய வைத்து கொண்டிருந்த ஒரு விவசாயியை சுடக்கூடிய அளவுக்கு எங்களுடைய பிரதேசம் இப்பொழுது மாறியிருக்கிறது. அது சார்ந்த விடயங்களை பார்க்க இருக்கின்றோம். மேலும் பொது வேட்பாளர் தொடர்பான விடயம் விமர்சிக்கப்பட்டிருக்கிறது. பொது வேட்பாளர் என்பது ஜனாதிபதியை மீண்டும் ஜனாதிபதியாக்குவதற்குரிய ஒரு திட்டம். எனவே இந்த தேர்தலை புறக்கணியுங்கள் என சொல்லப்படுகிறது. இந்த பொது வேட்பாளர் என்பதும் ஒரு வகையிலான புறக்கணிப்பு தான். எனவே தம் தம் நிகழ்ச்சி நிரலுக்கு ஒவ்வொருவரும் எவ்வாறு குரல் கொடுக்கிறார்கள் என்பதையும் இன்றைய பத்திரிகைகளிலே நாங்கள் பார்க்க முடியும். அந்த வகையிலே இன்று உதயன் பத்திரிகையும் இதே செய்தியை தலைப்பு செய்தியாக தந்திருக்கிறது. இந்த போலீஸ் மா அதிபருடைய நியமனம் தொடர்பான விடயங்கள், அதன் பின்னர் அவருக்கான தடை விதிக்கப்பட்டிருக்கக்கூடிய விடயங்கள் விரிவாக தரப்பட்டிருக்கிறது. போலீஸ் மா அதிபராக செயற்பட தேசபந்து தென்னகோனுக்கு உயர் நீதிமன்றத்தால் தடை, ரணிலுக்கு விழுந்தது குட்டு என தலைப்பிடப்பட்டிருக்கிறது உதயன் பத்திரிகையிலே. போலீஸ் மா அதிபராக தேசபந்து தென்னகோன் செயற்படுவதற்கு உயர் நீதிமன்றம் நேற்று புதன்கிழமை இடைக்கால தடை விதித்துள்ளது. போலீஸ் மா அதிபராக தேசபந்து தென்னகோனை நியமித்த ஜனாதிபதி ranilwickremesinghe எடுத்த தீர்மானத்தை வலுவற்றதாக்கி உத்தரவிடக் கோரி தாக்கல் செய்யப்பட்ட அடிப்படை உரிமை மனுக்கள் நேற்றைய தினம் உயர் நீதிமன்ற நீதியரசர்களால் அங்கே எடுத்துக்கொள்ளப்பட்டிருந்தது. தேசபந்து தென்னகோன் போலீஸ் அதிபராக நியமிக்கப்பட்டமைக்கு எதிராக கொழும்பு பேராயர் கர்தினால் மல்கம் ரஞ்சித் ஆண்டிகை உள்ளிட்ட 8 தரப்பினரால் 9 அடிப்படை உரிமை மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. போலீஸ் மா அதிபராக நியமனம் செய்வதற்கு ஜனாதிபதியால் பரிந்துரைக்கப்பட்ட தேசபந்து தென்னகோனின் நியமனம் அரசமைப்பு பேரவையால் உத்தியோகபூர்வமாக அங்கீகரிக்கப்படவில்லை என மனுதாரர்கள் தமது மனுக்களிலே சுட்டிக்காட்டியிருக்கிறார்கள். அவரே அந்த பொறுப்பிலே அமர்த்த ஜனாதிபதி எடுத்த தீர்மானம் சட்டத்துக்கு முரணானது என மனுதாரர்கள் வலியுறுத்தி இருக்கிறார்கள். இதன் காரணமாக குறித்த நியமனத்தை செல்லுபடியற்றதாக்கி உத்தரவிடுமாறு குறித்த மனுக்களின் ஊடாக கோரிக்கை விடுக்கப்பட்டிருந்தது. இந்த மனுகளிலே சபாநாயகர் உள்ளிட்ட அரசியலமைப்பு பேரவையின் அங்கத்தவர்கள், தேசபந்து தென்னகோன், சட்டம் அதிபர் உள்ளிட்டவர்கள் பிரதிவாதிகளாக குறிப்பிடப்பட்டுள்ளனர். வாத பிரதிவாதங்களை கேட்டறிந்த நீதிமன்றம் போலீஸ் மா அதிபராக தேசபந்து தென்னகோன் செயற்படுவதற்கு இடைக்கால உத்தரவை பிறப்பித்திருப்பதாக அந்த செய்தியிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இது குறித்து முச்சந்தி முரளி தன்னுடைய கருத்தை பதிவு செய்திருக்கிறார். இப்ப இதுக்கு மேலால என்ன தில்லுமுள்ளு செய்யலாம் என்று ரணில் பிளான் போட போறார் பாருங்கோ என அவர் தெரிவித்திருக்கக்கூடிய கருத்தானது தரப்பட்டிருக்கிறது. ஜனாதிபதி தேர்தலின் திகதி இன்று அறிவிப்பு என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. ஸ்ரீலங்கா ஜனாதிபதி தேர்தலுக்கான திகதி தேர்தல்கள் ஆணைக்குழுவால் இன்று அறிவிக்கப்படலாம் என கருதப்படுகிறது. ஜனாதிபதி தேர்தலுக்கான முன்னெடுப்புகள் மேற்கொள்ளப்பட்டுள்ள நிலையில் தேர்தல் ஆணைக்குழுவினர் இது தொடர்பிலே கலந்துரையாடுவதற்காக இன்று ஒன்று கூட உள்ளனர் எனவும் குறிப்பிடப்படுவதாக அந்த செய்தி நகர்கிறது. தென்னகோனுக்கு தடை அமைச்சரவை நேற்று அவசரமாக கூடியது. 2 நாட்களுக்குள் பதிலாம் ஜனாதிபதி தலைமையிலே முடிவென கடமிடப்பட்ட செய்தியாக அந்த செய்தி தரப்பட்டிருக்கிறது. அமைச்சரவை கூட்டம் முடிவடைந்து வெளிவந்த பின்னர் அங்கே கேள்விகள் கேட்கப்பட்டிருக்கிறது ஊடகவியலாளர்களால். ஆனால் சொல்லி வைத்தது போல யாருமே ஊடகவியலாளர்களுக்கு எந்த பதிலும் சொல்லாமல் அந்த இடத்திலிருந்து நகர்வதை யாவரும் பார்த்திருக்க முடியும். அந்த வகையிலே அந்த செய்தியை நாங்கள் விரிவாக பார்க்கலாம். போலீஸ் மா அதிபராக தேசபந்து தென்னகோன் செயற்படுவதற்கு உயர்நீதிமன்றத்தால் இடைக்கால தடை விதிக்கப்பட்டுள்ள நிலையில் ஜனாதிபதி அமைச்சரவையை அவசரமாக கூட்டியது தொடர்பான விடயங்கள் அங்கே இப்பொழுது பேசு பொருளாகி இருக்கிறது. அது சார்ந்த விடயங்கள் மேலும் விரிவாகவும் தரப்பட்டிருக்கிறது. தேசபந்து தென்னகோன் போலீஸ் மா அதிபர் பதவியிலே கடமையாற்றுவதற்கும் செயற்படுவதற்கும் உயர் நீதிமன்றம் நேற்று தடை உத்தரவு பிறப்பித்ததுடன் போலீஸ் மா அதிபர் பதவிக்கு பொருத்தமான ஒருவரை நியமிக்குமாறும் அறிவுறுத்தியிருந்தது. இதையடுத்து அமைச்சரவை கூட்டத்தை ஜனாதிபதி ரணில் கூட்டினார். அமைச்சரவை கூட்டத்தின் போது உயர் நீதிமன்றத்தின் தீர்ப்பு தொடர்பான சட்ட அம்சங்களை ஆழமாக ஆராய்ந்து அடுத்த 2 நாட்களுக்குள் தமது பதிலை அறிவிப்பதென அரசாங்கம் முடிவு செய்துள்ளது. சட்ட சிக்கல்கள் இல்லாமல் அல்லது நீதிமன்றத்தின் சவாலுக்கு உட்படுத்த முடியாத வகையிலே தேசபந்து தென்னகோனை போலீஸ் மா அதிபராக நியமிப்பது தொடர்பிலே அரசாங்கம் அடுத்த கட்ட பேச்சுக்களை எடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுவதாகவும் அந்த செய்தியிலே சொல்லப்பட்டிருக்கிறது.
இதே நேரத்தில் நெல்லை உலரவிட்டு காவலில் இருந்தவர் மீது துப்பாக்கிச் சூடு முல்லைத்தீவிலே பரபரப்பு என சொல்லப்பட்டிருக்கிறது. அறுவடை செய்த நெல்லை வீதியிலே உலர வைத்த பின்னர் அதற்கு காவல் காத்து கொண்டிருந்தவர் மீது துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டுள்ளது. முல்லைத்தீவு கல்விளான் பகுதியைச் சேர்ந்த செல்லையா கிருஷ்ணராஜா, அவருக்கு வயது 42. இவர் மீதே துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டிருக்கிறது. காயமடைந்தவர் மெல்லாவி ஆதார மருத்துவமனையிலே சேர்க்கப்பட்ட நிலையில் மேலதிக சிகிச்சைக்காக கிளிநொச்சி மாவட்ட மருத்துவமனைக்கு மாற்றப்பட்டிருப்பதாகவும் அந்த செய்தியில் சொல்லப்பட்டிருக்கிறது. அதே நேரத்தில் வழக்குக்காக வந்தவரை அச்சுறுத்தியவர் நேற்று கைதாகி இருக்கிறார். அது சார்ந்த செய்திகள் பார்க்க முடிகிறது. யாழ்ப்பாணம் நீதிவான் நீதிமன்றத்திலே வழக்கொன்றுக்காக வந்துவிட்டு திரும்பிக் கொண்டிருந்தவரை அச்சுறுத்தி இருப்பதாக அந்த செய்தியில் சொல்லப்பட்டிருக்கிறது. கடந்த மே மாதம் 30ஆம் தேதி யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றத்திலே வழக்கொன்றுக்கு வந்துவிட்டு திரும்பிய ஒருவரை வாளால் வெட்டுவதற்கு மூவர் துரத்தி சென்றிருக்கிறார்கள். இதனால் அச்சமடைந்தவர் மீண்டும் நீதிமன்ற வளாகத்துக்குள் புகுந்து தஞ்சம் கோரியிருக்கிறார். குறித்த சம்பவம் தொடர்பாக யாழ்ப்பாணம் நீதிவானின் கட்டளைக்கு அமைய சந்தேக நபர்களை கைது செய்ய உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருந்தது. இந்த சம்பவத்துடன் தொடர்புடையவர்களில் ஒருவரான 24 வயதுடைய நபர் ஒருவர் ராசாவின் தோட்ட வீதியில் உள்ள வீடொன்றிலே பதுங்கி இருப்பதாக யாழ்ப்பாண பிராந்திய போலீஸ் புலனாய்வாளர்களுக்கு தகவல் கிடைத்திருக்கிறது. இந்த கைது நடவடிக்கை அதனைத் தொடர்ந்து முன்னெடுக்கப்பட்டிருக்கிறது. கைதானவருக்கு எதிராக வாள்வெட்டு தாக்குதல் தொடர்பிலே 4 திறந்த பிடியாணைகள் பிறப்பிக்கப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கதென அந்த செய்தியிலே தரப்பட்டிருக்கிறது. பொது தேர்தல் இப்போது இல்லை, அமைச்சர் பந்துல தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் தரப்பட்டிருக்கிறது. வரவு செலவு திட்டத்திலே ஜனாதிபதி தேர்தலுக்கு மாத்திரமே நிதி ஒதுக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்திருக்கிறார். அதே நேரத்திலே போலீசார் என கூறி ரூபா 3 லட்சம் அபேஸ் செய்யப்பட்டிருக்கிறது. இளவாலையைச் சேர்ந்தவர் இது குறித்து கைது செய்யப்பட்டிருக்கிறார். தன்னை போலீசார் என போலியாக அடையாளப்படுத்தி 3 லட்சம் ரூபாவை மோசடி செய்த நபர் கைது செய்யப்பட்டிருப்பதாக அந்த செய்தியிலே சொல்லப்பட்டிருக்கிறது. இளவாலையைச் சேர்ந்த மேற்படி நபர் யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த வர்த்தகர் ஒருவரிடம் தன்னை போலீசார் என அடையாளப்படுத்தி 3 லட்சம் ரூபாவை மோசடியாக பெற்றிருக்கிறார். இது தொடர்பிலே யாழ்ப்பாணம் போலீஸ் குற்றத்தடுப்பு பிரிவினருக்கு வழங்கப்பட்ட முறைப்பாட்டுக்கு அமைய மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்த போலீசார் அந்த நபரை கைது செய்திருப்பதாகவும் அவரை நீதிமன்றத்திலே முற்படுத்தும் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டிருப்பதாகவும் அத்துடன் மேலதிக விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவும் சொல்லப்பட்ட அந்த செய்தி நகர்கிறது. தமிழர்களின் வாக்குகள் சஜித்துக்கே கிட்டுமாம் திசா நாயக்க நம்பிக்கை என்கின்ற செய்தியாக அந்த செய்தி பார்க்கப்படுகிறது. அதாவது ஜனாதிபதி தேர்தலிலே பொது வேட்பாளர் களமிறக்கப்பட்டாலும் வடக்கு கிழக்கு மக்களின் பெரும்பான்மையான வாக்கு சஜித்துக்கே கிட்டும் என அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. இதே நேரத்திலே சாதாரண தர பெறுபேறு செப்டம்பரில் என்கின்ற செய்தி தரப்பட்டிருக்கிறது. 2023ஆம் ஆண்டுக்கான கல்வி பொது தராதர சாதாரண தர பரீட்சை பெறுபேறுகள் செப்டம்பரில் என சொல்லப்பட்டதாக அந்த செய்தி நகர்கிறது. அச்சுறுத்தலுக்கு மத்தியிலே செம்மலை பிள்ளையாருக்கு நேற்று பொங்கல் எழுச்சி என சொல்லப்பட்டதான செய்திகள் புகைப்படத்தோடு கூடிய செய்தியாக தரப்பட்டிருக்கிறது. அதாவது விசாரணை மற்றும் அச்சுறுத்தல்களுக்கு மத்தியிலும் முல்லைத்தீவு பழைய செம்மலை நீராவியடி பிள்ளையார் ஆலயத்திலே வருடாந்த பொங்கல் விழா நேற்று புதன்கிழமை நூற்றுக்கணக்கான அடியவர்களின் பங்கேற்புடன் இடம்பெற்றதாக அந்த செய்தியில் சொல்லப்பட்டிருக்கிறது. ஜனாதிபதி தேர்தல் யாருக்கு வாக்களிப்பதென்று தமிழரசு விரைவிலே அறிவிக்கும் என சுமந்திரன் எம்பி தெரிவித்திருக்கக்கூடிய செய்திகளும் இன்றைய உதயன் பத்திரிகையின் முன்பக்கத்திலே பார்க்க முடிகிறது. தமிழர் தரப்பு மூன்று நிலைப்பாட்டிலே இருக்கிறார்கள். பிரதானமாக மூன்று நிலைப்பாட்டிலே இருக்கிறார்கள். ஒன்று, யாராவது ஒருவரை ஆதரிப்பது, அவர்களுடைய கொள்கைகள் வெளிவந்த பின்னர் யாரை ஆதரிப்பது என்கின்ற விடயங்கள் சொல்லப்படும். அதே போல இன்னொரு தரப்பு பொது வேட்பாளரை நிறுத்துவது தொடர்பாக பேசுகிறார்கள். மீண்டும் ஒரு தரப்பு அதனை நிராகரிப்பது தொடர்பாக பேசுகிறார்கள். எனவே தமிழர் தரப்பிலேயே இவ்வாறு மூன்று விதமான முடிவுகள் இருக்கிறதா. ஆனால் அந்த மூன்று முடிவுகளையும் பிரதானமாக எடுத்திருப்பவர்கள் tamil தேசியம் பேசுகின்ற tamil தேசிய கட்சிகள். இது இவ்வாறு இருக்க உட்பக்க செய்திகளிலே அரசு நிறுவனங்கள் சொத்துக்கள் பகுப்பாய்வு விரைவிலே இதற்கான அமைச்சரவை அனுமதி கிடைக்கும் என்கின்ற செய்திகள் சொல்லப்பட்டிருக்கிறது. பெருந்தோட்ட நிறுவனங்கள் அழுத்தம் 1700 ரூபாய் ஊதியம் வர்த்தமானி ரத்து என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. மே தினத்திலே வழங்கப்பட்டிருக்கக்கூடிய வாக்குறுதி இப்பொழுது இல்லாமல் போயிருக்கிறது. வலம்புரி பத்திரிகையிலே தலைப்பு செய்தியாக அமைய பெற்றிருப்பது இன்று அல்லது நாளை ஜனாதிபதி தேர்தலுக்கான தேதி அறிவிக்கப்படும், தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் தெரிவித்திருக்கிறார். ஜனாதிபதி தேர்தலுக்கான தேதி இன்று அல்லது நாளை அறிவிக்கப்படும் என தேர்தல் ஆணைக்குழுவின் தலைவர் தெரிவித்திருக்கிறார். அந்த செய்தி விரிவாக செல்கிறது. தமக்கான நேரத்தை அவர்கள் சரியாக திட்டமிடவில்லை என்கின்ற விமர்சனம் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. எனது அரசியல் பிரவேசம் ஆரம்பமாகியுள்ளது, மருத்துவர் அர்ஜுனா தெரிவித்திருக்கிறார். இன்றிலிருந்து தனது அரசியல் பிரவேசம் ஆரம்பமாகி இருப்பதாக யாழ்ப்பாணம் சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையின் முன்னாள் வைத்திய அத்தியட்சகர் அர்ஜுனா தெரிவித்திருக்கிறார். அவர் குறித்த செய்திகள் இப்பொழுது அதிகளவிலே செய்திகள் தொடர்ச்சியாக வருவதையும் பார்த்து வருகின்றோம். நேற்றைய பத்திரிகைகளிலும் இது குறித்து பார்த்திருக்கின்றோம். செம்மலை நீராவியடி பிள்ளையார் ஆலய பொங்கல் உற்சவத்தை குழப்ப முயற்சி, ஆலய நிர்வாகத்தோடு போலீசார் மற்றும் பிக்குக்கள் முருகல் என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. புகைப்படம் இணைக்கப்பட்டிருக்கிறது. முல்லைத்தீவு பழைய செம்மலை நீராவியடி பிள்ளையார் ஆலய வருடாந்த பொங்கல் உற்சவம் நேற்று சிறப்பாக இடம்பெற்ற வேளை அதனை குழப்பும் முகமாக பாரிய மீன் கூலர் ரக வாகனம் வரவழைக்கப்பட்டு ஆலயத்துக்கு மின் வழங்கும் வயர் அறுக்கப்பட்டதாக சொல்லப்பட்டு அந்த செய்தி நகர்கிறது. அரசு சொத்துக்களை முகாமைத்துவம் செய்ய தயார் நிதி ராஜாங்க அமைச்சர் தெரிவித்திருக்கிறார். அதாவது அரசு சொத்துக்கள் முகாமைத்துவ சட்டத்தினூடாக இலங்கையில் உள்ள அனைத்து அரசு நிறுவனங்களின் சொத்துக்களையும் அங்கே முகாமை செய்வது தொடர்பாகவும் அங்கே சொல்லப்பட்டு அந்த செய்தி விரிவாக செல்கிறது. அண்மையிலே முன்னாள் ஜனாதிபதி ஒருவர் அரச சொத்துக்களிலே 3 பெறுமதியான சொத்துக்களை தன்வசப்படுத்திய விடயங்களும் பத்திரிகைகளிலே நாங்கள் பார்த்திருக்கின்றோம். சதோசாவிலே பொருட்களுடைய விலைகள் குறைக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக அது சார்ந்த செய்திகள் விரிவாகவும் தரப்பட்டிருக்கின்றன.
போலீஸ் மா அதிபராக செயற்பட தென்னக்கோனுக்கு இடைக்கால தடை, அது தொடர்பான விடயங்கள் விரிவாக பார்த்திருக்கின்றோம். இந்த ஆண்டு பாராளுமன்றம் கலைக்கப்படாது என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த ஆண்டு ஜனாதிபதி தேர்தலுக்கு மாத்திரமே நிதி ஒதுக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டு அந்த செய்தி நகர்கிறது. பந்துல குணவர்த்தன இந்த விடயங்களை பதிவு செய்திருக்கிறார். பதில் போலீஸ் மா அதிபரை கொண்டு ஜனாதிபதி தேர்தலை நடத்த தடையில்லை, மஹிந்த தேசப்பிரிய என்கின்ற செய்தியும் பார்க்க முடிகிறது. இவ்வாறான விடயங்கள் தேர்தலை பிற்படுவதற்கான ஒரு சூழ்ச்சி என்றும் விமர்சனங்கள் முன்வைக்கப்படுகிறது. இவை வலம்புரி பத்திரிகையின் முன்பக்க செய்திகள். உட்பக்க செய்திகளிலே இலங்கையில் நிறுத்தப்பட்ட 11 அபிவிருத்தி திட்டங்களை மீள ஆரம்பித்தது ஜப்பான் என்கின்ற செய்தி பார்க்க முடிகிறது. கொழும்பு துறைமுகத்தை வந்தடைந்த அமெரிக்க கப்பல் தொடர்பான செய்திகள் புகைப்படத்தோடு கூடிய செய்தியாக தரப்பட்டிருக்கிறது. 22வது திருத்த சட்டமூல வாக்கெடுப்பை எதிர்க்கட்சிகள் புறக்கணிக்க வேண்டும் என சுமந்திரன் எம்பி கோரிக்கை விடுத்திருக்கிறார். குறிப்பாக இந்த வாக்கெடுப்புகளிலே பங்கு பெற்றுவதால் எந்த பயனுமில்லை, 3-2 பெரும்பான்மை இருக்கிறது. இந்த 3-2 பெரும்பான்மை பற்றி நேற்றைய தினமும் பாராளுமன்றத்திலே பேசப்பட்டிருக்கிறது. மேலும் நாங்கள் செய்திகளிலே கல்வி பொது தராதர பரீட்சை பெறுபவர்கள் தொடர்பான விடயங்கள், அதிலே சாதாரண தர பரீட்சை செப்டம்பருக்குள்ளே அந்த பெறுபவர்கள் வெளியாகும் என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. சங்கிலியன் பூங்காவிலே பனைவார கண்காட்சி இடம்பெறுகிறது. மிகவும் பயனுள்ள விதத்திலே அந்த கண்காட்சி ஒழுங்கமைக்கப்பட்டிருக்கிறது. எனவே அதனை பார்வையிட்டு பயன்பெற முடியும் என்கின்ற செய்திகளும் சொல்லப்பட்டிருக்கிறது. இதே நேரத்திலே தினக்குரல் பத்திரிகையை பார்க்கலாம். தலைப்பு செய்தியாக தரப்பட்டிருப்பது போலீஸ் மாதிபர் தேசபந்து தென்னக்கோனுக்கு இடைக்கால தடை, புதிய போலீஸ் மாதிபரை நியமிக்குமாறு உத்தரவு, விசாரணைகளை தொடர்ந்து முன்னெடுத்துச் செல்ல உயர்நீதிமன்றம் அனுமதி வழங்கியிருக்கிறது. போலீஸ் மாதிபராக தேசபந்து தென்னக்கோன் கடமையாற்றுவதை தடுத்து உயர்நீதிமன்றத்தால் இடைக்கால தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளதுடன் புதிய போலீஸ் மாதிபரை நியமிக்குமாறு உத்தரவும் இடப்பட்டிருக்கிறது. தேசபந்து தென்னக்கோன் போலீஸ் மாதிபராக நியமிக்கப்பட்டமைக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்டுள்ள அடிப்படை உரிமைகள் மனு மீதான விசாரணைகளுக்கு அனுமதி அளித்து உயர்நீதிமன்ற நீதியரசர்கள் குழாம் நேற்று புதன்கிழமை இந்த உத்தரவை பிறப்பித்ததாக அந்த செய்தி நகர்கிறது. முன்பக்க செய்திகளிலே 22 பாராளுமன்றம் வரும்போது சபையில் இருந்து வெளியேறுங்கள் என தலைப்பிடப்பட்டிருக்கிறது. அதாவது 22வது அரசியல் அமைப்பு திருத்த சட்டம் மூலம் பாராளுமன்றத்திலே வாக்கெடுப்புக்கு எடுத்துக் கொள்ளப்படும் பட்சத்திலே எதிர்க்கட்சிகள் பாராளுமன்றத்திலிருந்து வெளிநடப்பு செய்ய வேண்டும் என இலங்கை தமிழரசு கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் எம்.ஏ. சுமந்திரன் கோரியிருக்கிறார். இதனிடத்திலே அவசரம் அவசரமாக அமைச்சரவை கூடியிருக்கிற விடயம் நாங்கள் ஏற்கனவே பார்த்திருக்கின்றோம். ரணிலை ஆதரிக்கவே பொது வேட்பாளர் பகிஷ்கரிக்க கோருகிறார் கஜேந்திரன் எம்பி என்கின்ற செய்தி தரப்பட்டிருக்கிறது. பொது வேட்பாளரை நிறுத்துவதன் மூலமாக இவ்வாறு ரணிலை ஆதரிக்க முடியும் என்பது அவருக்கு மாத்திரமே தெரிந்திருக்கக்கூடிய விடயமாக விமர்சிக்கப்படுகிறது. அதாவது ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் பதவிக்காலத்தை நீடிக்க விரும்புவோர் ஜனாதிபதி தேர்தல் நடைபெற்றால் அந்த தேர்தலை tamil மக்கள் பகிஷ்கரித்து விடக்கூடாது என்பதற்காகவே tamil பொது வேட்பாளர் என்கின்ற ஆயுதத்தை கையில் எடுத்திருக்கிறார்கள் என்று tamil தேசிய மக்கள் முன்னணி பாராளுமன்ற உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரன் தெரிவித்திருக்கிறார். அதாவது tamil மக்கள் பகிஷ்கரிப்பதால் இந்த தேர்தலும் நிறுத்தப்படாது என்கின்ற விடயம் அப்பட்டமான உண்மை. மருந்தகத்துக்குள்ளே மரணச்சடங்கு நடந்ததா, திட்டமிட்ட பழிவாங்கல் என்கிறார் மருந்தக உரிமையாளர் என்கின்ற செய்தி தரப்பட்டிருக்கிறது. நாங்கள் தொடர்ச்சியாக இது தொடர்பான செய்தியை பார்த்து வருகின்றோம். அதாவது யாழ் நகரை அண்டியுள்ள மருந்தகம் ஒன்று ஒரு வீட்டிலே நடத்தப்பட்டதாகவும் அந்த வீட்டிலே மரணச்சடங்கு நடத்தப்பட்டதாகவும் அதன்போது மருந்துகள் இடமாற்றப்பட்டதாகவும் குளிர்சாதன பெட்டியிலே வைக்க வேண்டிய மருந்துகள் உரிய முறையிலே பராமரிக்கப்படவில்லை என்கின்ற குற்றச்சாட்டுகளும் அண்மையிலே சொல்லப்பட்டு வந்திருக்கிறது. நேற்றும் நேற்றைய முன்தினங்களிலும் இந்த செய்திகளை நாங்கள் பார்த்திருக்கின்றோம். அது தொடர்பாக மருந்தக உரிமையாளர் இது ஒரு பழிவாங்கல் நடவடிக்கை என்கின்ற ரீதியிலே தன்னுடைய கருத்தை பதிவு செய்திருக்கிறார். இது குறித்து அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையிலே, எனது மருந்தகத்துக்கு அருகாமையில் உள்ள மருந்தகம் ஒன்று தொடர்பாகவும் சுகாதாரத்துறை உயர் அதிகாரிகளுக்கு எதிராகவும் மற்றும் தேசிய மருந்துகள் ஒழுங்குபடுத்தல் ஆணைக்குழு ஆகியவற்றுக்கு எதிராகவும் நான் நீதிமன்றத்திலே வழக்கு தொடர உள்ளோம் எனவும் அவர் தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் தரப்பட்டிருக்கிறது. அமைச்சர் விஜயதாச பதவி விலகுகிறாரா இன்று விசேட அறிவித்தல் என்கின்ற செய்தி தரப்பட்டிருக்கிறது. அமைச்சர் விஜயதாச ராஜபக்ஷ இன்று நற்செய்தி என்ற ஒரு செய்தி நேற்றைய தினம் முழுவதும் பரப்பப்பட்டு வந்தது. அவர் வர இருக்கின்ற ஜனாதிபதி தேர்தலிலே போட்டியிட இருப்பதாகவும் சொல்லப்பட்டிருந்தது. குறிப்பாக சுதந்திர கட்சி தலைவர் பதவியை வகிப்பதை தொடர்ந்து அவருக்கு மொட்டு கட்சியிலே எதிர்ப்புகள் கிளம்பி இருக்கின்ற விடயங்களும் நாங்கள் பார்த்த விடயங்கள். எனவே இன்று அறிவிப்பு வர இருக்கிறது அது குறித்து. எனவே நாளைய பத்திரிகைகளிலே இது தொடர்பாக நாங்கள் விரிவாக பார்க்கலாம். நீதிமன்றத்திலிருந்து வீடு திரும்பியவரை வாளுடன் துரத்தி சென்ற சந்தேக நபர் கைது என்கின்ற செய்தி நாங்கள் விரிவாக பார்த்த விடயம். போலீஸ் மாதிபர் விவகாரம் சபாநாயகர் தெரிவுபடுத்தி ஜனாதிபதிக்கு கடிதம் என்கின்ற செய்தி தரப்பட்டிருக்கிறது. குறிப்பாக எதிர்க்கட்சி தலைவர் இந்த குற்றச்சாட்டை நேற்றைய தினம் பாராளுமன்றத்திலே முன்வைத்திருந்தார். அதாவது அரசியலமைப்பு பேரவையின் தீர்மானத்தை சபாநாயகர் திரிவுபடுத்தி ஜனாதிபதிக்கு கடிதம் அனுப்பியுள்ளதாக எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்திருக்கிறார். அவர் சில வார்த்தை பிரயோகங்களை நேற்று கையாண்டிருந்தார். அதாவது 3-2 பெரும்பான்மை, திரிவுபடுத்தப்பட்ட 3-2 பெரும்பான்மையை பயன்படுத்தி திரிவுபடுத்தப்பட்ட திட்டங்கள் என அவர் தெரிவித்திருந்தார். தேர்தல் எப்போது இன்று தெரிய வரும் என்கின்ற செய்தி நாங்கள் பார்த்த செய்தி. ஜனாதிபதி தேர்தலை ஒத்திவைக்க திட்டமா தகவல்கள் வருவதாக கூறுகிறார் எம்.ஏ. சுமந்திரன் என்கின்ற செய்தியும், ஜனாதிபதியை ஆதரிக்கும் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு அதிகளவான நிதி ஒதுக்கப்பட்டுள்ளதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. பொதுவெளியிலே பேசிவிட்டதால் எமக்கும் கிடைத்தது என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது ஜனாதிபதி ஆதரிக்கும் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கே ஜனாதிபதியின் விசேட அபிவிருத்திக்கான நிதி அதிகளவு ஒதுக்கப்பட்டதாக நாடாளுமன்ற உறுப்பினர் எம்.ஏ. சுமந்திரன் தெரிவித்திருக்கிறார். இதே நேரத்திலே கருப்பு ஜூலை படுகொலைகள் அமைச்சர் கேட்ட மன்னிப்பு தமிழருக்கான தீர்வு அல்ல என சொல்லப்பட்டதாக திரு ஸ்ரீதரன் அவர்கள் பாராளுமன்ற உறுப்பினர் அவர் தெரிவித்திருக்கக்கூடிய கருத்து தரப்பட்டிருக்கிறது. உள்நாட்டு போருக்கு சிங்களவர்களே காரணம் யாழிலே மக்கள் போராட்ட முன்னணி தெரிவித்திருக்கிறது. அது சார்ந்த விடயங்கள் விரிவாக தரப்பட்டிருக்கின்றன. நெல்லுக்கு காவல் காத்திருந்த கமக்கார அமைப்பின் செயலாளர் மீது துப்பாக்கி சூடு நடத்தப்பட்டிருக்கிறது. துணுக்காய் கல்விழானிலே இந்த சம்பவம் இடம்பெற்றிருக்கிறது. புகைப்படம் இணைக்கப்பட்டிருக்கிறது. வீதி ஓரத்திலே அவர் ஓய்வெடுத்துக் கொண்டிருக்கக்கூடியவாறான புகைப்படமாக அது இருக்கிறது. அந்த இடத்திலேயே அவர் துப்பாக்கிச் சூட்டுக்கு உள்ளாகி இருக்கிறார். இவை தினக்குரல் பத்திரிகையினுடைய முன்பக்க செய்திகளாக அமைந்திருக்கின்றன. தொடர்ந்து ஈழநாடு பத்திரிகையை பார்க்கலாம். தலைப்பு செய்தியாக தரப்பட்டிருப்பது ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்னர் பொது தேர்தலை நடத்த திட்டம் என்கின்ற செய்தி கேள்விக்குறியோடு கூடிய செய்தியாக அமைய பெற்றிருக்கிறது. ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்பாக அரசாங்கம் அமைக்கப்படும். இதற்காக தற்போதைய பாராளுமன்றம் விரைவில் கலைக்கப்பட்டு பொது தேர்தலுக்கு அழைப்பு விடுக்கப்படும் என கொழும்பு அரசியல் வட்டாரங்கள் மூலம் அறிய வருவதாக அந்த செய்தியில் சொல்லப்பட்டிருக்கிறது. இருப்பினும் குறிப்பான செய்திகளிலே அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது இந்த வருடம் ஜனாதிபதி தேர்தல் மாத்திரமே இடம்பெறும் எனவும் குறித்த அமைச்சர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். அதே நேரத்திலே துப்பாக்கிச் சூட்டிலே விவசாயி படுகாயம் முல்லைத்தீவில் சம்பவம் நாங்கள் பார்த்திருக்கின்றோம். இந்த செய்தியை விரிவாக. வெலிக்கடை சிறையிலே படுகொலைகள் தினம் இன்று என்கின்ற செய்தி தரப்பட்டிருக்கிறது. அதாவது வெலிக்கடை சிறைச்சாலை படுகொலை தினம் இன்று, அதாவது வெலிக்கடை சிறையிலே படுகொலை செய்யப்பட்ட 53 tamil அரசியல் கைதிகளின் நினைவேந்தல் நிகழ்வு இன்று வியாழக்கிழமை யாழ்ப்பாணத்திலே நடைபெற உள்ளதாகவும் அந்த செய்தியிலே சொல்லப்பட்டிருக்கிறது. எங்களுடைய வரலாற்றிலே இவ்வாறான விடயங்கள் எல்லாம் நாம் கடந்து வந்திருக்கிறோம் என்கின்ற விடயங்களை இவை ஞாபகப்படுத்துகிறது. நமது தேசத்தின் இறைமையை அங்கீகரியுங்கள் கஜேந்திரன் எம்பி தெரிவித்திருக்கிறார். தேர்தலை பிற்போடுவதற்காக அரசியல் அமைப்பை மீற மாட்டோம் அமைச்சர் பிரசன்ன ரணதுங்க தெரிவித்திருக்கக்கூடிய விடயம். அதே நேரத்திலே போலீஸ் மா அதிபர் தொடர்பான செய்திகளும் இன்றைய பத்திரிகைகளிலே முக்கியத்துவம் வாய்ந்த செய்திகளாக அமைந்திருக்கிறது. பெரமுனவின் 50 எம்பிக்கள் இப்போது ரணிலின் பக்கம் என்கின்ற செய்தி ஒரு கேள்விக்குறியோடு கூடிய செய்தியாக இருக்கிறது. மேலும் சிலருக்கு வேலை என சொல்லப்பட்டிருக்கிறது. போலீஸ் மா அதிபர் விவகாரம் அமைச்சரவையின் பதில் இன்னும் 2 நாட்களில் என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. அதே நேரத்திலே சட்டவிரோத கொள்கலம் 4.2 லட்சம் அபராதம் என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. நாவாந்துறையிலே சட்டவிரோதமான கொள்கலம் ஒன்று நடத்தப்பட்டிருக்கிறது. அது குறித்து அவர்கள் கைது செய்யப்பட்டிருப்பதாகவும் அங்கே அவர்களுக்கு அபராத தொகை விதிக்கப்பட்டதாகவும் சொல்லப்பட்ட அந்த செய்தி நகர்கிறது. மன்னிப்பு மட்டும் கேட்டு அரசாங்கம் தப்ப முடியாது, முஸ்லிம் எம்பிக்கள் போர்க்கொடி என்கின்ற செய்தியாக அந்த செய்தி அமைய பெற்றிருக்கிறது. ஏனைய செய்திகள் நாங்கள் ஏற்கனவே பார்த்த செய்திகளாக அமைந்திருக்கிறது. எனவே நாங்கள் இந்த செய்திகளை முடிவுக்கு கொண்டு வருகின்றோம். இன்று முதியன் விளம்பரி தினக்குரல் மற்றும் ஈழநாடு பத்திரிகைகளோடு உங்களை சந்தித்து விடைபெறும் நான் ஹோஸ்டோ, என்னுடைய கலையத்திலே சிவம் அவர்கள் இணைந்திருக்கிறார். மீண்டும் நாளை பத்திரிகைகளோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி.